ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அக்டோபர் மாதம் நாலாம் தேதி ஓதுவார்கள் கிரிவலம் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அதில் இவன் பேர் நாங்கள் வந்து கிரிநாயகன்னு வச்சுருக்கோம். செல்லமாக கிரிப்பையான்னு கூப்பிடுவோம். அந்த கிரிப்பையன் எங்கேருந்து வருவான்னே தெரியாது. ஒவ்வொரு மாதமும் தவறாமல் கலந்துக்கிறான். தவறாமல் கலந்துக்கிறது இல்லை, அவன் வந்து கடைசி வரைக்கும் எங்களோட கிரிவலம் வருவான். நாங்கள் முடிக்கும்போது அவன் தண்ணி குடிச்சிட்டு போவான். இதோ இன்றைக்கி வந்துட்டானா, ஓடி வந்து அப்படியே ஆன்னு கத்துறான், ஓன்னு கத்துறான். அவனுக்கு அப்படியே அவ்வளோ சந்தோஷம். எப்படி அவனுக்கு தகவல் போகுது, அவனுக்கு எப்படி அதெல்லாம் தெரியுது, எங்களுக்கு எதுவும் தெரியல. ஆனால் எல்லாரும் சொல்கிறது உங்கள் கூட ஒரு சித்தர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஓடி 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 வந்துட்டுருக்கான். ஒரு இடத்துல நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள்லாம் வந்து நின்றுட்டு இருந்தோம், எல்லா அடியாரும் வரணும்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இவன் என்ன பண்ணான், முன்னாடியே எங்களுக்கு முன்னாடி வந்து உக்காந்துட்டு நாங்கள் வரலையா வரலையான்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். அவன் ரெடி ஆகிட்டான் கிரிவலம் சுற்றுறதுக்கு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் அடியாரும் வந்தாட்டு அதுக்கப்புறம் எங்கள் கூட சேர்ந்து அவனும் வந்து கிரிவலம் வர ஆரம்பிச்சிட்டான். ஒரு இடத்துல நிற்கிறது இல்லை, எந்த நாயை பார்த்தாலும் அந்த பக்கம் போகிறதில்ல வர்றதில்ல. அடியாரை பார்த்தா அவனுக்கு அவ்வளோ ஒரு குஷி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்தோ நடந்து வரான், எங்கள் கூடயே நடந்து வரான். இது ஏதோ ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு பிஸ்கட் போடுறோம் பன்னு போடுறோம் வரான் அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு மாதமும் இவன் தொடர்ந்து வந்துட்டுருக்கான். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது அந்த இறைவனுக்கு தான் தெரியும். இதுக்காக இவன் ஏதாவது நாங்கள் போட்டால் சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்களா? எப்போவாவது கொஞ்சோண்டு சாதம் சாப்பிடுவான், ஒரு பன்னு பன்னு போட்டால் சாப்பிடுவான். அது கூட இன்றைக்கி சாப்பிடல. அவனுக்கு இந்த கிரிவலத்தில் ஃபுல்லாக தேவை தண்ணி மட்டும்தான். இதோ எங்களோட கிரிவலம் வந்து முடிய போகுது. குருவாய் உருவாய் பாடிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாடி முடித்த உடனே எங்களோட கிரிவலம் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இதோ ஹாயாக எங்கள் கிரி பையன் ரெஸ்ட் எடுத்துட்டான். அடுத்த மாதம் பார்ப்போண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம்.